கூச்சப்படாம கைதட்டுங்க.
Thank you, thank you Jesus, thank you so much. வந்திருக்கும் பத்திரிகை ஊடக இணையதள நண்பர்களுக்கு எல்லாம் வணக்கம். ஆஹ், மற்றும் என்ன என்னுடைய நல்ல நண்பர்கள், என்னுடைய தயாரிப்பாளர்கள், இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்க படத்தின் தயாரிப்பாளர்கள் காஜா மைதீன் சார், ஞானவேல், கனி, நண்பர்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க. மற்றும் நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் ஆஹ், என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். மனதார வாழ்த்த வந்திருக்கீங்க, நன்றி. ஒன்று ஒன்றா நான் வரிசைப்படுத்தி நன்றி சொல்லிட்டு தான் வரணும்னு நினைக்கிறேன். என்னுடைய நன்றி உரை தான் இது. இந்த திரைப்படத்துக்கு நாங்கள் பட்ட பாடுகள், ஆஹ், கடந்து வந்த பாதைகள் இது சொல்லி முடியாது. ஸோ இதற்காக ஒத்துழைத்த உழைத்த என்னுடைய டெக்னீஷியன்ஸு, என்னுடைய ஆர்ட் டைரக்டர் தென்னரசு ஆகட்டும், புவன் எடிட்டர் ஆகட்டும், என்னுடைய கேமராமேன், நான் என்னுடைய விஷனரி, நான் என்னெல்லாம் நினைக்கிறேனோ எடுத்து கொடுக்குற என்னோட சுகுமார், ஆஹ், இவங்கெல்லாம் வந்து கடின உழைப்பு இதுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. அடுத்தது என்னுடைய இதில் பங்கு பெற்ற என்னுடைய நடிகர்கள், ஆஹ், மதி ஆகட்டும், அவங்களோட உழைப்பு, மதி, ஸ்ரத்தா, ஆஹ், ஆண்ட்ரூ, அர்ஜுன் தாஸ், ஆஹ், மற்ற நிறைய நடிகர்கள் இதில் பங்கெடுத்தாங்க. இதில் சாதாரண விஷயம் இல்லை. அவர் இந்த அந்த நெல்லியம்பதின்ற ஒரு லொக்கேஷனுக்கு போகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மணி நேரம் அந்த ஜீப்பில் போகிறது எப்படின்னா, அவர் ரொம்ப சாதாரணமாக ஆண்ட்ரூ சொல்லிட்டாப்புல. முதல் முறை நான் லொக்கேஷன் பார்க்க போனப்போ போய் இறங்கி ஒரு ஒரு பத்து நிமிஷம் எனக்கு உண்மை புரியல. ஏன்னா அவ்வளவு ஜோல்ட்டு, உள்ளார இருக்கிற எல்லா பார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா லங்ஸு, லிவர், கிட்னிலாம் எது எங்கே ரீப்ளேஸ் ஆகி ஷஃபிள் ஆகிருக்குன்னே தெரியாது. அப்படி ஒரு லொக்கேஷன். பட் எல்லாருமே வந்தாங்க. இதெல்லாமே ஒரு புதுமுக நடிகர்களால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும். சிக்னல் கிடையாது, கரண்ட்டு கிடையாது. அங்கே வந்து சோலாரில் தான் எங்களுக்கு வந்து ஒரு பழைய கெஸ்ட் ஹவுஸு, ஒரு பிரிட்டிஷ் கெஸ்ட் ஹவுஸு, ஒரு டார்மெண்ட்ரி. அந்த டார்மெண்ட்ரிக்குள்ளே ஹோல் யூனிட். எனக்கு அவங்களுக்கெல்லாம் நான் thanks பண்ணுறேன் இந்த இடத்துல. என்னுடைய கேமரா யூனிட் ஆகட்டும், கிரேன் ஆப்ரேட்டர்ஸ் ஆகட்டும், லைட்மேன்ஸ் ஆகட்டும், அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. டு the core அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. அவ்வளவு குளிர். அந்த இடத்துல ஒரு விதமான அந்த மான் உண்ணி ஒன்று இருந்துச்சு. அதனால் நிறைய பேர் கடித்து பாதிக்கப்பட்டு அந்த ஸ்கின் ப்ராப்ளத்துலலாம் வந்து இதெல்லாம் ஏன் இவ்வளோ அக்யூமுலேட் பண்ணி சொல்கிறேன்னா, really it was a long journey. அந்த படம் முடியிறப்ப பார்த்தீங்கன்னா, we started in two thousand eighteen nineteen முடிச்சு அந்த படத்தை நான் போட்டு காட்டுறப்போ வந்து டிசம்பர், அதுக்கப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பேண்டமிக்கு, அந்த கொரோனா காலங்களில் சஃபர்ட் அ லாட். அந்த டைமில் வந்து என் கூட இருந்து எனக்காக ஒத்துழைத்த Lingusamy சார், போஸ் சார், உங்கள் அந்த திருப்பதி பிரதர்ஸோட டீம் எல்லாவற்றை விட இந்த இடத்துல நான் ரொம்ப நான் எல்லாரும் வந்திருக்கிற என்னுடைய அன்பு நண்பர்கள், என்னுடைய என்னுடைய பிள்ளைகள் மாதிரி எனக்கு வந்து அஹ், அஸ்வின் ஆகட்டும், அஹ், நித்திலன் ஆகட்டும், எல்லாருமே இன்றைக்கி அவங்கெல்லாம் they are going to go miles ahead. அப்படி டேலண்டட் டிரெக்டர்ஸ் அவங்க. அவங்கெல்லாம் வந்து எனக்கு விஷ் பண்ண வந்திருக்காங்க. பிருந்தா சாரதி சார், ஜெகன்னு, சரண் சார், அவங்கெல்லாம் வந்து they are legendary directors. நீங்கள்லாம் வந்திருக்கீங்க, வாழ்த்த நன்றி. அஹ் யாராவது விடு விடுபட்டிருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. அதே மாதிரி நான் ஸ்பெஷலாக சொல்ல வேண்டியது காடா sir. I want to thank you from my bottom of my heart, sir. Sir, because uh, there is lot of, lot of, I have shown this film on two thousand nineteen December, I know. After that, uh, uh, a long journey that uh, twenty twenty-one, twenty-two, uh, the world was shaken by Corona. And my, in that, uh, in that calamity, my whole hard disk, all this V F X people, uh, literally I was deserted. I was deserted in one point. And I can't justify now that that time why I was, uh, the time was eaten up by many people, and I could not uh, bring them in control. One set of hard disks went to Bangalore. One was, I don't know where it was, that uh, which engineer was having first reel, which engineer was having that uh, second reel software people, they took everywhere. Then again in twenty-three we started with scratch, and I was fighting for the perfection. And I can't give something like that. Anyway, we can release the film. I was not a guy like that. And was I was fighting with all this thing. And I am saying, I'm not saying my problems, but you are the only producer who stood. You had a long patience and you waited for this. And you know all this practicality, what happened. My other films came like that in a six months or one year, but this, I don't know why, but I know one thing, to have a big uh, a blast or a big thing, we need a s- small spark like this. So I think so now it is a spark, very just they are seeing like that. This film will do something, a big magic it will do. And once again, I thank you from my bottom of my heart. You have, you're a, you're a great gentleman and you have done a great thing for this film. And again, once again, I thank all the people, uh, என்னுடைய வந்திருக்கிற என்ன- இந்த ப படத்தில் பணிபுரிந்த என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே, ச- என்னோட பாரதி கண்ணன் வந்திருக்காரு, அஹ் திருச்செல்வன் அவர்கள் வந்திருக்காரு இயக்குனர், அப்புறம் ஆகாஷ், எல்லாருமே நிறைய பேர் இதில் பணிபுரிந்த இரண்டு பேர் வந்து நடுவில் தவறி இருக்காங்க கொரோனா காலங்களில். ஸோ அது எல்லாமே நான் எல்லாருக்கும் இணைந்து இந்த இடத்துல என்னுடைய என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிக்கிறேன். ஆஹ் என்னுடைய எல்லாம் நான் சொல்ல வேண்டிய இன்னொன்று, ஒரு டைட்டானிக் ஃபிலிமை பார்த்துட்டு ஜேம்ஸ் கேமரோன் வந்து பதினோரு ஆஸ்காரை வச்சுக்கிட்டு சொன்னார். He kept eleven Oscars in his hand and he said, I dedicate this to my music director. Uh, because he said a reason. Uh, I just just built a ship. He gave life to that ship. He said to James Horner. Likewise, here I am saying I just uh, collected everyone and I took a film Kumki two, but uh, for that film, Nivas was the soul. Uh, he was he was working like that uh, during that. Uh, I know how much really I have tortured him lot, <laughs> but uh, அதெல்லாம் சுகமான சுமைகள் அதெல்லாம். Uh, during Corona, no one was on the streets uh, of Chennai. Only myself, I used to take my food, breakfast, and I used to go to his studio. We had a pass from government, and I used to show on the way in the check post. And uh, then I have I, I introduced myself as a director. I made mine, uh, this thing. Oh, go, go, sir. And we used to sit there and we share the food. And um, nearly three months we were sitting for the music, sitting for that film. So when you see the film, you can feel how uh, the narrative was done. Many places we don't have deluxe, and uh, the music was the, uh, it was rewritten by the music. So it has come out well, and I thank him. And I used to say to him, he is, he is a very, uh, he used to get anxiety every time, and he has to go to depression sometimes. And I used to pray for him, and I used to say it, we are, we have a lot of, when uh, Bison, whether his father, mother has uh, really they got happiness or not, I am the person, really I thanked God, because I know how he suffered and how he's come out, and now it is his time in industry. Okay, anyway, uh, once again I thank all, uh, எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வந்து வாழ்த்திய என் அன்பு நண்பர்கள் எல்லாருக்கும், சிறு பிள்ளைகள் ஹோம்ஸ்லேருந்துலாம் வந்திருக்காங்க. They have come from a child home and all, and I am thanking them for giving us a visit. So உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து எங்களுடைய இந்த இதெல்லாம் பார்த்தீங்க. உங்களுக்காக புறப்பட்டு போகிறப்ப மீண்டுமாக ட்ரைலரும் பாடலும் போடுவோம், நீங்கள் பார்த்துட்டு போகணும். You must see this trailer and songs again. If take your time and see it. Thank you, thank you once again. யாராவது பேர் விடுபட்டிருந்தால் என்னை அந்த மன்னிச்சிருங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you so much. Thank you, thank you.
Thank you sir.
Thank you sir.
சில சார் சொன்னது
ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
நல்ல அண்ணனுக்கு தம்பியாய் Sir நானா போட்டேன் sir.
Tirupati brothers.
Thank you sir, thank you.
Thank you sir.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி ரெண்டு மூணு ப்ரெஸ் மீட்னால நீங்களும் கொஞ்சம் ஆறு நாலு நாலு வரைக்கும் நல்லது இருந்தால் எதுவுமே தப்பு இல்லை. நாயகனில் தொடங்குச்சுன்னு நினைக்கிறேன். முதல்ல காடா சார், பிரபு பிருந்தா சார் சொன்ன மாதிரி காடா இல்லை, எனக்கு காடு. நானும் சாரும் ஒரு ஆஃபீஸில் குறைந்தபட்சம் நான் உள்ளே போனேன்னா சாரோட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பேசிகிட்டு இருப்பேன். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி தெரியாது. அவருக்கும் இப்போ சொன்னார் மேடையில், அவருக்கும் அப்படியெல்லாம் சரியாக தெரியாது. ஆனால் ஃபிலிம் லாங்குவேஜில் பாஷையெல்லாம் கடந்து ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ட் ஆகிறப்போ பாஷையே விஷயம் இல்லைங்கிறது தெரியும். வெளியில் இருந்தவங்களாம் யோசிப்பாங்க, இவனும் ஒழுங்காக இங்கிலீஷ் பேச மாட்டேங்கிறான், ஹிந்தியும் தெரியாது, இவங்க ரெண்டு பேரும் எப்படா இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்கும் குழப்பமாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் ரெண்டு பேரும் அப்படி கனெக்ட் ஆகி பேசுவோம். தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் கேட்கலாமா? இந்த பாஷை தான் உங்களுக்கு புரியல, நீங்கள் பேசிட்டே இருந்த எப்படி? சார் வந்து ரஜினி முருகன் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு சார் இல்லைன்னா அந்த படம் ரிலீஸே ஆகிருக்காது. அப்போ வந்து நான் வந்து பையா படம் ஹிந்தியில் பண்ணுறதுக்காக தான் சார் வந்து என் கூட சைன் பண்ணுறதுக்காக வந்தாங்க. அந்த டயத்தில் ரஜினி முருகன் ரிலீஸுக்காக மிகப்பெரிய ஒரு எங்களுக்கு இருந்தப்போ சார் பாம்பேலேயே இல்லை, பாம்பே வந்து ஒரு ட்ரிப்பில் இருக்காங்க. அப்போது நான் தவல் காடா அவங்க பையன் எனக்கு வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, எனக்கு வந்து அவங்க தான் அவ்வளோ பெரிய ஹெல்ப்பு. இதில் பேர் அவங்க பேர் இருக்கும். அவங்க மூலமாக நாங்கள் நானும் போஸும் பாம்பேயில் இருந்துட்டு சார் வந்து டூரில் இருந்துட்டு அங்கே இருந்துட்டு எங்களுக்காக ஒரு பதினாலு கோடி ரூபா அங்கே அனுப்பி வச்சாங்க. அவங்க இல்லைன்னா அந்த படம் அது ரிலீஸ் ஆகிருக்காது. அவ்வளோ பெரிய உதவி எங்களுக்காக பண்ணாங்க. அவங்க லைஃப்பில் நான் வந்து என்றைக்குமே மறக்க மாட்டேன் சார். Thank you. இவ்வளோ பெரிய படம் இத்தனை நாள் கழித்து இன்றைக்கி இவ்வளோ இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்குன்னா அவங்களுடைய மிகப்பெரிய சப்போர்ட். சாதாரணமாக தொடங்கினவங்க. மதியுடைய டைமிங்கை பற்றி நீங்கள் சொன்னீங்கல்ல நிவாஸ், டைமிங்னா சார் வந்து ஏழு மணினா ஏழு மணி, ஒரு நிமிஷம் முன்னாடி இருக்காது பின்னாடி இருக்காது. நான் காடா சார்ட்ட நான் காடுன்னு அவர்கிட்ட சொல்கிறேன். அவரை அவர் வந்து அவர்கிட்ட கேட்பேன், சார் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கைலாம் உண்டா அப்படின்னு நான் ஒரு தடவை கேட்டேன். லிங்குஜி, ஒரு இடத்துல ஒரு ஆள் ஏழு மணி நேரம் கண்டினியூவாக உட்காந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு திறன் இருந்துச்சுன்னு சொன்னால் கடவுளே அவங்க கூட இருப்பார். எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை இருக்கோ இல்லையோ, உழைப்பு மேலே ஒரு மனிதனுடைய மாபெரும் அந்த உழைப்பு மேலே நம்புகிற ஒருத்தர். ஒரு வருஷத்துக்கு நூற்றி எண்பத்தொம்போது படங்கள் இந்தியில் ரிலீஸ் பண்ணக்கூடிய மாபெரும் ப்ரொடியூசர். கும்கி ஒன்றுக்கு ரஜினி சார் கமல் சார் ரெண்டு பேரும் வந்து இந்த விழாவில் வாழ்த்துனாங்க. ஆனால் ரஜினி சார் கமல் சார் படத்தையே இந்தியில் ரிலீஸ் பண்ணக்கூடிய மாபெரும் ப்ரொடியூசர் இங்கே வந்திருக்காரு. அவருடைய வாழ்த்தும் அவருடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்கிறப்போ மதிக்கு மிகப்பெரிய கொடுப்பினை. எவ்வளோ பெரிய வார்த்தை சொன்னாங்க. அந்த வார்த்தையை நீங்கள் வந்து திருப்பி சொல்கிறதுக்கு அவ்வளோ கூச்சப்பட்டீங்க. மாபெரும் அவர் மனிதர் வாயிலேருந்து அப்படி வரும்போது அது வந்து நம்மளுக்கு பெரிய ஆசீர்வாதம். நன்றி சார்.
இப்போது இந்த படத்துடைய டைரக்டரை பற்றி, இந்த படத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டைம் ஆச்சு இருந்தாலும் எனக்காக சின்ன டைம் எடுத்துக்கிறேன். ஒரு குட்டி லவ் ஸ்டோரி. இந்த படத்தில் லவ் இல்லை, இது வேறு ஸ்டைலாக ஃபிலிமு. ஆனால் லைஃப்பில் எங்கள் லைஃப்பில் மதி எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு ஒரு லவ் ஸ்டோரி இருக்குது. அதை பற்றி மட்டும் நான் சொல்லிவிட்டு விழாவை பற்றி பேசுகிறேன். அப்புறம் குறிப்பாக எங்கள் டைரக்டர் prabhusalaman பற்றி அதுக்கப்புறம் சொல்கிறேன். எங்கள் குடும்பத்தில் நாங்கள் நாலு பசங்க. எங்கள் வீட்டில் வந்து பெண் பிள்ளைகள் இல்லை. இருந்த ஒரு பொண்ணு சின்ன வயசுலேயே இறந்துச்சு, மஞ்சுளான்னு பேர். எங்கள் சி அப்படின்னா திருப்பதி பேச வச்சிருக்கவே முடியாது. அந்த பெண்ணோடி இருந்திருந்தா இன்னொரு சிஸ்டர் கன்சர்ன் வச்சுருந்துருக்கணும். ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் பெரிய அண்ணனுக்கு முதல் முதல்ல பிறந்த பெண் குழந்தை வந்து சரண்யா. எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ பெரிய பேரன்பு அந்த அவங்க மேலே. ஃபஸ்ட் டைமாக எங்கள் வீட்டில் இருந்து வெளியில் போய் படிக்கிறதுக்காக அவங்க தான் வர்றாங்க எஸ்ஆர்எம் காலேஜுக்கு. எங்களுக்கு எல்லாருமே காதலுக்கு மரியாதை இல்லை, சாலினி மாதிரி எங்கள் குடும்பத்துக்கு எங்களுக்கு அவ்வளோ ஒரு பேரன்பு அவங்க மேலே எங்களுக்கு. அப்போது காலேஜில் மதி படிக்கும்போது ரெண்டு பேருக்கும் லவ். எங்களுக்கு லேட்டாக தான் தெரியும் இந்த விஷயம். ஒரு டயத்துக்கு பிறகு கல்லூரி முடிச்சு இந்த வந்த டயத்தில் கல்யாணத்தை பற்றி ஆரம்பித்தா ஒத்துக்கவே ஒத்துக்காது, கல்யாணம் வேணான்னு சொல்லும். எங்கள் அண்ணனுக்கு அன்னைக்கு எல்லாருக்கும் லேசாக ஒரு சந்தேகம் வந்துச்சு. எங்கள் அம்மா கேட்டு விசாரிக்கும் போது தான் தெரியுது ஒரு கதை ஓடிட்டுருக்குன்னு. ஆனால் எந்த அளவுக்கு நேர்மைன்னு சொன்னால் வீட்டில் உள்ளவங்க ஒத்துக்கணும், ஒத்துக்க வைக்கணும். போர்ஸாக இங்கேருந்து போயிடக்கூடாது. குடும்பம் முக்கியம் ஒரு பக்கம். இத்தனை ஐயா இவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கள மீறி நம்ம பண்ண முடியாது. ஆனால் அவர் மேலே எனக்கு லவ் இருக்குது. டெய்லி எப்படின்னா வீட்டில் பெரிய ஒரு பிரச்சனை, மாபெரும் பிரச்சனை ஓடிட்டுருக்கு. ஃபஸ்ட் டைம் எங்கள் லைஃப்லேயும் அதை மீட் பண்ணுறோம். பார்த்தா எங்கள் பெரியண்ணா ஒரு பக்கம், எங்கள் போஸு, சின்னண்ணன், அம்மா, பெரிய அப்படி ஒரு சோகமான ஒரு காலகட்டம் அது. வீட்டுக்கு போனால் அப்படி ஒரு எங்கள் பெரியண்ணன் முகத்தில் பார்க்கவே முடியாது. என்னடா இப்படி நம்ம வீட்டில் அப்படின்னு ஏதோ மிகப்பெரிய விஷயம் அவங்கள பொறுத்த வரைக்கும். இந்த கதையெல்லாம் ஓடிட்டு இருக்கப்ப சரண்யா என்ன பண்ணுன்னா எகெயின்ஸ்டே கிடையாது, ஆனால் பட் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யும். பாத்திரம்லாம் அப்படியே சிம்பத்தி வரணும் மேலே, இவங்களாம் பார்த்து அனுப்பி வைக்கணும், அந்த ஒரு மூடு. போஸ் ஒரு பக்கம், டேய் கோயம்புத்தூரில் முக்கியமான ஆள் இருக்கார் எனக்கு, மில்லு ஓனர், செட் பண்ணிடலாமா தூக்கிடலாமா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் ஆள் செட் பண்ணி, டேய் கொஞ்சம் அமைதியாடுறா, இது அது எப்படி நம்ம பையன் வினோத் ஒரு பக்கம், அவங்களுக்கு எமோஷன் எல்லா சைட்லேருந்து அப்படி ஒரு கோபம் தாவம். அந்த காலகட்டத்தில் ஒரு நாள் ஆஃபீஸ் வந்தால் அப்படி மதி போஸ் உள்ளே விடக்கூடாது டென்ஷன் ஆகிறான், நீ அமைதியாக உள்ளருன்னு சொல்லிட்டு நான் மீட் பண்ணேன் மதியை. வந்துட்டு என்கிட்ட பேச ஆரம்பிச்சா. அப்படி அவங்க கண்ணீரோட என்கிட்ட பேசின விதம் இருக்குல்ல, சரண்யா மூலமாக ஃபேமிலி இருக்கிற எல்லாரை பற்றி தெரிஞ்சிருக்கு. எங்கள் அம்மானா என்ன, அப் எங்களுடைய அண்ணன்னா என்ன, நான்னா என்ன, எல்லாத்தையும் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு எனக்கு தனித்தனியாக பேசுறதுக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க மாமா. அந்த கண்ணீர் மொத்தமும் அந்த பெர்ஃபார்மன்ஸ் அடிக்கடி எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பசங்களும் நடித்து காட்டுவாங்க எப்படி பண்ணாருன்ட்டு. சரின்னு சொல்லிட்டு அப்படி அழுது அழுது என்கிட்ட கேட்குற அப்படி எனக்கு பயங்கரமாக ஃபீல் ஆகிடுச்சு. நான் ஒன்றே ஒன்று சொன்னேன், நீங்கள் கிளம்பி போங்க, ஒரு ரைட் டயத்தில் இதுக்கான ஒரு சரியான ஒரு இதை வந்து நாம் ஏற்படுத்துவோம், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அனுப்பி வச்சேன். அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்களை தனித்தனியாக சமாதானப்படுத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி போயிட்டே இருக்குது. நான் வந்து இந்த சோகத்தை கண்டினியூவாக என் லைஃப்பில் என்னென்னா, படத்தில் கூட கண்டினியூவாக சோக சீன் எனக்கு பிடிக்காது. வீட்டில் ஆனால் இந்த கண்டினியூவாக இவ்வளோ சோகம் போயிட்டே இருக்குது, இது எப்படா உடைக்கிறதுன்னு ஒரு சாமியார் வேஷம் போட்டு கூட நான் வீட்டுக்கு ஒரு தடவை போகிறேன். அம்மா காசிலேருந்து ஒரு சாமியார் வந்திருக்காராம், வந்தோன்னே ரிசீவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உண்மையிலேயே ஏழாம் அறிவு கெட்டப் மாதிரி போட்டுலாம் வீட்டுக்கு போய் எங்கள் அம்மாலாம் ஐயா அப்படி காலெல்லாம் வந்து விழுந்து எல்லாம் விழ சொல்லி நான் சொன்னேன், இந்த மாதிரி இந்த வீட்டில் ஒரு லவ் மேட்ரு போயிட்டுருக்கு, அது பாசிட்டிவாக தான் முடியும் அப்படிலாம் சொல்லி அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்தவர். லவ் பண்ணி ஒத்துக்கிட்டு கல்யாணம் நடந்துச்சு. அந்த ஆல்பம் புரட்டி போஸ் பார்க்குறாரு, ஹீரோ மாதிரி இருக்கார்ல, மொத மொத சொன்னது போஸு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக சொல்ல ஆரம்பித்து ரொம்ப நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு, இவனே நடிக்கலாங்க அப்படி சொல்லி தான் அவர் ஹீரோவாக உள்ளே வந்தார். அதை prabhusalaman சார் மாதிரி ஒரு டைரக்டர் பார்த்துட்டு அவருக்கு ஆடிஷன் வச்சு இந்த படத்தை செலக்ட் பண்ணார். மிக இந்த படம் எவ்வளவோ காலதாமதம் ஆயிருக்கலாம். ஆனால் இப்போ ட்ரெய்லரையும் சாங் பார்க்கும்போது காடா சார் சொல்கிறாங்க, அச்சா டைரக்டர், என்ன ஒரு டைரக்டரியா, என்ன ஷார்ட்ஸு அப்படின்னு. இந்த இதுதான் சார் உங்களுடைய வெற்றி. ஒவ்வொரு முறையும் சங்கர் சார் என்னை பார்க்கும்போது சொல்லுவார், தனியாக பிரத்யேகமாக இவருக்கு மட்டும் எங்கெங்கே கிடைக்குது இந்த மாதிரி லொக்கேஷனு, எப்படிங்க தேடி போகிறாரு. மைனாவாகட்டும் கும்கி ஆகட்டும், எங்களுடைய கம்பெனியில் மாபெரும் மரியாதை அந்த கும்கி. கும்கி திருவண்ணாமலையில் ரிசல்ட் பார்க்கறதுக்காக போகிறேன். உள்ளெல்லாம் அந்த வெஹிக்கிள்ஸ்லாம் வைக்க முடியாமல் வெளியில் காரு அந்த மாதிரியான ஒரு கூட்டம். அதெல்லாம் சொல்கிறாங்க அந்த தேட்டருக்காரங்க, இந்த மாதிரி உலக சுற்று வாலிபன், திரிசூலம், ஒருதலை ராகம், பதினாறு வயதிலே, இந்த மாதிரி மாபெரும் பட்டியல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி முரட்டுக்காளை, இந்த மாதிரியான படங்களுக்கு தான் சார் இந்த மாதிரி தேட்டரில் கூட்டம் நிற்கும் அப்படின்னு சொல்லி. என்ன கலெக்ஷன் அந்த படம். இன்றைக்கெல்லாம் இருந்தால் இன்றைக்கி போடுறாங்களே இத்தனை கோடி இத்தனை கோடின்னு, அப்படி போட வேண்டிய ஒரு படம், அப்படி ஒரு சாங்கு கும்கி.
டூ கும்கி ஒன்று மாதிரி சாங் இருக்கான்னு எனக்கு தெரியாது. முந்தின படத்துடைய சாங் மாதிரி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டருடைய முந்தின படம் இருக்குல்ல, அந்த படத்து மாதிரி ஒரு ரீ ரெக்கார்டிங்கோ சின்ன சாங்ஸோ இந்த படத்துக்குள்ளே வந்துட்டாலே அது மிகப்பெரிய விஷயந்தான். இன்னைக்கு அவர் மேலே ஒரு ஸ்பாட்லைட் விழுந்துச்சுல, அது வர்றதுக்கான நேரம் ஒன்று ஒவ்வொருத்தவங்க லைஃப்பில் இருக்கும் பிரதர். இன்றைக்கி உங்கள் மேலே விழுந்திருக்கு. இண்டஸ்ட்ரியுடைய மொத்த லைட்டும் உங்கள் மேலே இருக்குது. இன்னும் சரியான உயரத்துக்கு நீங்கள் போவீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். சுகுமார் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அற்புதமாக அவருடைய இன்னொரு பாரதி ராஜாலாம் எப்பயும் சொல்கிற மாதிரி அவருக்கு அவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு அவங்க ரெண்டு பேரும் அப்படி அமைஞ்சு பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துடைய ஹீரோயின் ஒவ்வொரு இடத்துலையும் நான் வெவ்வேறு இடங்களை பார்ப்பாங்க. என்ன சார், எப்போ சார் இருப்பா. மதி வந்து அவரும் பொறுமையாக தான் இருக்கார். கொஞ்சம் இல்லை சார், எப் வருமா சார், அந்த மாடுலேஷன் அப்படி இருக்கும். வந்துருச்சுல்ல. இந்த விழாவுக்கு நான் சொன்ன உடனே எனக்கு ரொம்ப பிடிச்ச டைரக்டர் மகாராஜா டைரக்டர். இந்த இருபது இருபத்தஞ்சி வருஷத்தில் வந்த தமிழ் சினிமாவுடைய ஆகச்சிறந்த ஒரு படங்களில் அது ஒரு படம். என்னுடைய டாப் டென்னில் அது ஒரு படம். என்ன ஒரு படம்! என் கூட வந்து மொழித்து எங்கேயோ ஒரு டார்ஜிலிங்கில் டிஸ்கஷன் முடிச்சுட்டு ஒரு ஃப்ளைட்டில் வந்துட்டுங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு கேர்ளு, அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க, சமீபத்தில் என்ன படம் பார்த்தீங்கன்னு கேட்டப்போ மகாராஜான்னு. ஓடிடியில் எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க. அதாவது எப்படி வந்து மிக முக்கியமான உலகம் மொத்தமும் இருக்கிற மிக சிறந்த படங்கள் வைக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு மகாராஜா. உங்க இப்போ தெரியாது, உங்களோட அடுத்த படம் வரும்போது நீங்கள் எவ்வளோ சின்சியராக ஒர்க் பண்ணுவீங்கன்னு தெரியும். இந்த மகாராஜா கிட்டுக்கு பிறகு அவர் முந்தின படத்தை தேடி போய் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க எல்லாரும். அவ்வளோ பெரிய நல்ல டைரக்டருங்க வந்திருக்காங்க. ஒரே ஒரு ஃபோன் கால் தான், நன்றி. அதே மாதிரி மாவீரன் டைரக்டர் படம் பார்த்து நான் உங்களுக்கு பேசினேன், அற்புதம், உங்களுக்கும் நன்றி. சரண் சார் எங்கள் குடும்பம் மாதிரி இப்போல்லாம் அவர் மிக அழகாக பேசுனீங்க, அற்புதம். பிருந்தா சாரதி மிக அழகாக அற்புதமாக பேசுனீங்க. ஜெகன், பாலாஜி, என்னுடைய நண்பர்கள், போஸ் போஸ் வந்து போஸுடைய எனர்ஜிக்கு வந்து ஒரு நேரத்தில் அஞ்சு படம் திருப்பதி பேஸ் நடந்துச்சு, அது அவருடைய எனர்ஜி. போஸ் வந்து காடா சார் மாதிரி ஒரு சப்போர்ட் இருக்கும்போது கண்டிப்பாக எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. லைஃப்பில் வந்து மறுபடியும் நாங்கள் வந்து திருப்பி சரியான விஷயங்கள்லாம் செய்வோம். இந்த விழாவில் என்னுடைய அசிஸ்டன்ஸு, சாருடைய அசிஸ்டன்ஸு எல்லாருக்குமே வந்து நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். இந்த விழாவை அழகாக எடுத்துகிட்டு போனீங்க. நன் தம்பி, உங்களுக்கும் இந்த விழாவுக்கு வந்திருக்க எல்லாருக்கும், யார் பேர் நான் விட்டேன்னு தெரில, நன்றி. மறுபடியும் இந்த படத்தை பெருசாக கொண்டு போகக்கூடிய எல்லா தகுதியும், நல்லா இருக்கிற விஷயத்தை நீங்கள் என்றைக்குமே வந்து விட்டு கொடுக்க மாட்டீங்க. ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வந்து நன்றி, நன்றி, நன்றி.
Thank you so much sir.
First of all, thanks to all the media came here. So I will call Mathi because I don't know proper English and uh, don't know Tamil. So I, I will tell him. <laughs> सबसे पहले तो सबको गेस्ट को thanks करना।
So all the guests who have uh, come here, thank you so much on behalf of uh, Gada sir. Sir, you can speak in Hindi, that, that will be nice. They'll do that.
सबसे पहले सबको प्रेस वाले, मीडिया वालों को सबको thanks इतना अच्छा गैदरिंग करने के लिए। बॉस और लिंगुस्वामी दोनों को thanks जो कुमकी टाइटल इन्होंने पेन को दिया, अदरवाइज़ कुमकी बनती नहीं।
Uh, so, sorry sir. So Lingusamy சாருக்கும் போஸ் சாருக்கும் வந்து கும்கி டூ பண்ணுறதுக்கு முன்னாடி கும்கி டைட்டில் வந்து பென் ஸ்டுடியோஸ்க்கு கொடுத்ததுக்காக சார் வந்து thank பண்ணுறாங்க.
आज के गेस्ट इतने बड़े बड़े डायरेक्टर आए हैं जो कुमकी को सपोर्ट करने के लिए, उनको मतलब बहुत बहुत thanks कि इतना छोटी फिल्म को इतने बड़े लोग सपोर्ट कर रहे हैं।
ஸோ இங்கே வந்திருக்கிற எல்லா பெரிய டிரெக்டர்ஸ்க்குமே ரொம்ப thank you. கும்கி டூங்கிற மாதிரி ஒரு படத்துக்கு இவ்வளோ பெரிய டிரெக்டர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே thank you.
Thank you, thank you. ये फिल्म एक्चुअली बहुत हर्डल से बनी है, इसकी क्रेडिट uh, क्योंकि ये पिक्चर बहुत डिफ़िकल्ट पिक्चर है शूट करना, जंगल है, एलिफेंट है, तो डायरेक्टर ने बहुत टाइम लगा के कितनी तकलीफ़ लेके इसको शूट किया है। तो ऐसी फिल्में जो होती है हर्डल से बनती है, तो ये बहुत डिस्टर्ब रहता था। तो मैं इसको यही बोलता था कि इसमें कुछ अच्छा होने वाला है, don't worry. तो आ, ये बहुत बड़ा यहाँ का हीरो बनने वाला है, हमारे यहाँ का ऋतिक रोशन, इसको सब यहाँ के सब प्यार करेंगे।
இந்த படம் வந்து சாருக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. பட் இந்த படத்துக்கு எல்லா இந்த டெரைனில் ஷூட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம், இது எல்லாத்தையும் தாண்டி இந்த டீம் வந்து, நான் ஷார்ட்டாக சொல்கிறேன், சாரி. ஸோ எல்லாமே வந்து இந்த டெரைனில் இருக்கிற டிஃபிகல்ட்டி எதுவுமே தெரியாமல் மொத்தமாக பண்ணி கொடுத்த எல்லாத்துக்குமே thank பண்ணுறாங்க சார். அண்ட் படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்குங்கிறது சாருக்கு தெரியும், because sir பார்த்துட்டாங்க, நாங்கள் தான் இன்னும் பார்க்கல. ஸோ அது ஹிருத் Hrithik Roshan சொன்னது
ரித்திக் ரோஷன் ஒன்று சொன்னார், அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களே. We understand that sir.
क्योंकि ऋतिक रोशन क्रिश है ना, हमारे यहाँ सबसे बड़ा हिट हुआ है।
What sir?
Sir வந்து
Sir you told Hrithik Roshan no he looks like ah அந்த பாயிண்ட் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
Yes,
அண்ட் படம் வந்து கொஞ்சம் டிலே ஆச்சு, நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருந்தது. எல்லாம் தாண்டி வரும்போது நான் சார் ஆக்சுவலாக வந்து மீட் பண்ணதுக்கப்புறம் சார் வந்து நான் அப்பப்போ சாருக்கு மெசேஜ் பண்ணுவேன். எவ்வளோ பிஸியான பர்சன், நான் இது நான் ஏன் சைட்லன்னு சொல்கிறேன், ஆனால் he used to reply me, Mathi this will happen and this movie will come out very well அப்படின்னு சொல்லி எப்பவுமே sir gave me a positive mode. And thank you so much sir for that. And sir
இன்னும்
I
have been
இன்னும் Hrithik Roshan வரவே இல்லையே.
I am seeing this I am seeing this film, uh, our uh, one film, small film, Kahani.
That also uh, lots of hurdle came for that film. Kaho Na Pyar Hai, that is also hurdle came. So this also hurdle came. Yes, successful.
பகுத் அச்சா.
Thank you so much sir. So
Mathi என்ற சவுத் இந்தியன் ரித்திக் ரோஷன். எஸ், இனிமேல
thank you.
சொல்லு சொல்லு.
போட்டுருவோம் டைட்டில.
इस इस फिल्म का म्यूज़िक प्रसन्ना, जो इसमें लैंग्वेज की ज़रूरत नहीं है म्यूज़िक में, तो म्यूज़िक सुन के ही लगता है कि इसका म्यूज़िक सुपर हिट होने वाला है, क्योंकि कुमकी वन भी म्यूज़िक बहुत अच्छा था, तो मुझे लगता है ये म्यूज़िक और बहुत अच्छा होने वाला है। तो प्रसन्ना को बहुत बहुत मुबारक।
ஸோ மியூசிக் வந்து லாங்குவேஜ் கிடையாது. மியூ கும்கி ஒன் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அதே மாதிரி நிவாஸ் வந்து எங்களுக்கும் இந்த படத்தில் நல்ல மியூசிக்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சார் சொல்கிறாங்க. அண்ட் ரொம்பவுமே நல்லா வந்திருக்குங்கிறது சார் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க.
और हीरो और हीरोइन और बाकी लोगों ने भी बहुत अच्छा काम किया है। सबको all the best. Thank you very much.
So thank you everyone for doing this movie அப்படிங்கிற மாதிரி சார் முடிச்சிருக்காங்க. அண்ட் எல்லாத்துக்கும் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எனக்கு ஹிந்தி பெருசாக தெரியாது, ஆனால் நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். Thank you so much.
Fantastic. உங்க நேர்மை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இவ்வளோ நேரம் உங்களை நம்பினதெல்லாம் வேஸ்டா போ.
இல்ல இல்ல, அது எப்படி